வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அறிந்து கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பாவங்களை உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இதுவரைக்கும் நாள்தோறும் பார்த்து கொண்டிருப்பது குரானில் கூறும் முன்னறிவிப்பு. அல்லாஹ் குரானில் கூறியிருக்கும் முன்னறிவிப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இதுவரைக்கும் நாம் முன்னறிவிப்பாக பார்த்த தலைப்புகள் முஸ்லிம்களின் வெற்றி, யாராலும் கொல்ல முடியாத தலைவர், மக்கா வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு, நயவஞ்சகர்கள் வெளியேற்றப்படுவது பற்றிய முன்னறிவிப்பு, பாதுகாக்கப்பட்ட ஃபிரௌனின் உடல், ஜூதி மலையின் மீது அமர்ந்த கப்பல், நவீன வாகனங்கள் பற்றிய முன்னறிவிப்பு, எதிரிகள் அழிக்கப்படுவது பற்றிய முன்னறிவிப்பு, சாவுக்கடல் சாசன சுருள்கள் பற்றிய முன்னறிவிப்பு, எதிரிகளின் தோல்வி பற்றிய முன்னறிவிப்பு, பாலைவனத்தில் கனிகள் கிடைக்கும் என்ற முன்னறிவிப்பு, மக்கா வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு, ரோம பேரரசின் வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு, அபுலகவின் அழிவு பற்றிய முன்னறிவிப்பு, பத்ரு போரின் பற்றிய போர் வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு சந்திரன் பிளந்தது பற்றிய முன்னறிவிப்பு. சந்திரன் என்றால் நிலா. நிலாவில் ஒரு கோடு இருக்கிறது, அது நபி லைன் என்று அழைக்கப்படும். சந்திரன் பிளந்தது இவ்வசனத்தில் 5வது அத்தியாயம் 54வது அத்தியாயம் 2வது வசனத்தில் சந்திரன் பிளந்துவிட்டது என்று கூறப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை இறை தூதர், இறைவனின் தூதர் என்று கூறிய போது அதற்குரிய அத்தாட்சியை அன்றைய மக்கள் கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தில் சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். அனைவரும் பார்த்து கொண்டு கொள்ளுங்கள் என்றும் மக்களிடம் கூறினார்கள். இதை பற்றி புகாரியில் 3636வது ஹதீஸாகவும் 4864வது ஹதீஸாகவும் 4865 ஹதீஸாகவும் என் நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறது. பூமியின் துணைக்கோளாக அமைந்துள்ள சந்திரனை பற்றி அறிந்து வைத்திருப்பவர்கள் சந்திரன் இரண்டாக பிளப்பதும் பிறகு ஒன்று சேருவதும் சாத்தியமற்றது என்று கருதலாம். ஆனால் திருக்குரானில் இறைவன் தனது தனிப்பெரும் ஆற்றல் நிகழ்த்திய அற்புதங்களை கூறும்போது அதற்கான சான்றுகளையும் உலகில் விட்டு வைக்கிறான். நூஹ் நபியின் காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தை சொல்லும்போது அவர் பயணித்த கப்பலை சான்றாக விட்டு வைத்திருக்கிறோம் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அந்த கப்பல் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் சந்திரன் பிளந்ததை கூறிவிட்டு இது ஒரு அற்புதம் என்பதையும் உறுதி செய்துவிட்டு அனைத்தும் பதிவாகி இருக்கின்றது என்று இவ்வசனத்தில் கூறுகிறான். சந்திரன் பிளந்த நிகழ்வு தந்திரமோ அல்லது கண்கட்டு வித்தையோ அல்ல, அது பதிவாகி இருக்கின்றது என்று கூறுகிறான். நிலவில் முதலில் காலடியெடுத்து வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கு இறங்கும்போது அவர் பயணித்த விண்கலம் நிலவை பல கோணங்களில் ஏராளமான புகைப்படங்களை எடுத்து பூமிக்கு அனுப்பியது. அவற்றில் ஒரு கோணத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் ஓர் ஆப்பிளை இரண்டாக அறுத்து மீண்டும் இணைத்தது போன்ற கோடு இருந்தது.
இதற்கு காரணத்தை விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கு அரபியன் பிளவு என்று பெயரிட்டனர். காரணம், சந்திரன் பிளந்தது என்ற நம்பிக்கை அரபியரிடம், முஸ்லிம்களிடம் இருந்ததுதான். முஸ்லிம்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த பிளவு அமைந்துள்ளது என்பதே இதன் பொருளாகும். இறைவன் கூறுவது போன்று சந்திரன் பிளந்ததற்கான சான்றும் சந்திரனிலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை இந்த கண்டுபிடிப்பிலிருந்து அறிந்து கொள்ளலாம். இந்த தகவல் அமெரிக்க அரசால் தமிழ் உட்பட்ட உலகின் பல மொழிகளில் வெளியிடப்பட்ட அமெரிக்கன் ரிப்போர்ட்டர் என்ற மாத இதழில் புகைப்பட சான்றுகளுடன் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் இறங்கிய போது வெளிவந்தது. சந்திரன் பிளந்தது பற்றியும் அதற்கான சான்று சந்திரனில் பதிவாகியுள்ளது பற்றியும் திருக்குரான் அறிவித்திருப்பது இது இறைவேதம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. சந்திரனில் பிளவு ஏதும் இல்லை என்று தற்போது நாசா விஞ்ஞானிகள் கூறுவதாக சிலர் இதை மறுக்கின்றனர். இப்போது நிலவில் பிளவு தென்படவில்லை என்பதால் அப்பல்லோ விண்கலம் மூலம் ஆம்ஸ்ட்ராங் இறங்கிய போது எடுத்த புகைப்படங்களும் அதில் காணப்பட்ட பிளவும் அரேபியன் பிளவு என்று அதற்கு பெயரிட்டதும் அமெரிக்க அரசால் வெளியிடப்பட்ட அமெரிக்கன் ரிப்போர்ட் பத்திரிகையில் இந்த விவரம் வெளியிடப்பட்டதும் பொய்யாகாது. அமெரிக்கன் ரிப்போர்ட்டர் பத்திரிகையில் அப்படி ஏதும் வெளியிடப்படவில்லை என்று நாசா மறுக்கவில்லை. எதுவாக இருந்தாலும் இறைவன் தன்னுடைய திருக்குரானில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறான் என்றால் அது உண்மைதான். செவி உற்றோம் கட்டுப்பட்டோம் எங்கள் இறைவா, உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். ஆகையால் நாசா சொன்னாலும் சரி, நாசா சொல்லவில்லை என்றாலும் சரி, அங்கே சந்திரன் பிளக்கப்பட்டது உண்மை என்று பல்வேறு அதிசயங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றது. இவர்கள் சொல்லலாம், இல்லை மூடி மறைக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகையால் நாம் இறைவனை நம்பி, அதேபோல் இறை தூதரை நம்பி பயணிக்கிற கூட்டம். மனிதர்கள் என்று சொல்லுவார்கள், நாளை அதை மூடி மறைப்பார்கள். அவர்களை ஒரு பொருட்டாக நாம் எண்ணக்கூடாது என்பதுதான் மாட்டு வண்டி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சந்திரன் பிளக்கப்பட்டது பற்றிய குறிப்பு இருக்கிறது. ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கே போனாரா என்பதே எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கே போனது அவர் கண்டுபிடித்தது இருந்தாலும், அதன் மூலமாக தான் அது தெரிந்தது என்றாலும், நபிலைன் தெரிந்தது என்றாலும், ஏன் இப்பொழுது அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கே போக முடியவில்லை என்பதுதான் எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்கிறது. இன்னொரு நீல் ஆம்ஸ்ட்ராங் ஏன் வரவில்லை? இத்தனை ஆண்டு காலமாக ஏன் அந்த சந்திரனுக்குள் நுழையவில்லை என்று பெரிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அவர்கள் சொல்லட்டும், இல்லை சொல்லாமல் போகட்டும், சரியாக இருந்தாலும் சரி, டெலஸ்கோப்பு மூலியமாக பார்த்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனிதன் அன்று போனான், ஏன் இன்று போக முடியவில்லை என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. சரியா? ஆகையால் நாம் அதை விட்டு விடுவோம். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், நபிகள் நாயகம் சொன்னது போல் செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். அவ்வளவுதான். சரியா? அதனால் அவர்கள் கண்டுபிடித்தார்களோ இல்லை கண்டுபிடிக்கவில்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். இறைவன் அதை கண்டிப்பாக வெளிப்படுத்துவான், அனைவருக்கும் காட்டுவான் என்பது உண்மை. ஆகையால் நாம் அவர்களை விட்டுவிட்டு கண்டிப்பான முறையில் நாம் இறைவனை போற்றி புகழ்ந்து தொழுபவர்களாக மாற வேண்டும் என்பதே இந்த இறைவனின் பாதை மூலியமாக உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் தொழுகையை தொழில் செய்வதற்காக ஏவுங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும், அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள். தமிழில் குரானை ஓத சொல்லுங்கள். தினந்தோறும் நாள்தோறும் உங்களுடைய வீடுகளில் அல் பக்ரா சூறாவை ஓதவிடுங்கள். இறைவனை போற்றி புகழுங்கள், அவனை மறந்து வாழாதீர்கள் என்று இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு ஆழ்ந்த உறக்கமோ சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவை இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹ்த லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களுக்கிடையே அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்விட்டோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். சதக்கல்லாஹ் அலியுல் அலீம். இதுதான் உண்மை. நான் நாள்தோறும் இதை நான் உங்களுக்கு ஓதி காட்டி கொண்டே இருக்கிறேன். இதை நாள்தோறும் நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்கள். துவாக்களை உங்களுக்கு கற்றுக்கொண்டு நீங்கள் துவாவை செய்து கொண்டே இருங்கள். நல்லதை இறைவனிடம் கேட்டுக்கொண்டே இருங்கள். எதுவாக இருந்தாலும் அது கடந்து போகட்டும். நல்லதை கேட்டுக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான அந்த நல்லது வந்தே அடையும் என்பதை இறைவன் வாக்கு தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டிருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவிகள் செய்யுங்கள். அந்த நீங்கள் செய்யும் உதவிகள் உங்களுடைய பொருளாதாரத்தை ஒருபோதும் குறைக்காது. இறைவன் மேல்மேலும் உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து உங்களிடம் தருகிறான், திருப்பி தருகிறான். ஆகையால் நாம் இதையெல்லாம் ஒன்றிற்காக தான் நாம் செய்கிறோம், சொர்க்கத்தை அடைவதற்காக. அந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எனக்கும் அந்த வல்ல ரஹ்மான் ஆகிய அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரெல்லாம் வந்திருக்கீங்க இன்ஷா அல்லாஹ்? பானு வாங்க, மஸ்தான் பானுவா வாங்க. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அதுக்கு முன்னாடி சாயிதா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. த்ரீசா வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க. லத்தீஃபா மாமி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அம்சைத் ஜயான் வாங்க, அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அப்புறம் யார்? லீனாவா மீனாவா? லீனா வாங்க. லீனா இறைவன் கேக்குறானோ இல்லையோ? ரோஸ் கேக்குறா கேக்குறா. யார் ரோஸ் கேட்குறா எல்லாத்தையும்? லீனாங்கிறது யார் ஃபஸ்ட்டு? அப்புறம் ரோஸ் யார்? ரொம்ப நன்றி. கேளுங்க இன்ஷா அல்லாஹ். யார் கேட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதன்படி வாழ்கிறது வாழுங்க இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான். ஓகே, இன்னொரு தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மாட்டு வண்டி பசங்க. டாட்டா, பாய் பாய்.